Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்காங்க. ஸோ ரஜினி சார் இன்று பார்த்தீங்கன்னாக்கா இமயமலைக்கு கிளம்பி போயிருக்காரு. இது நம்ம எல்லாருமே இன்னைக்கு காலையில் அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டோம். ஏர்போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் கிட்ட வந்து பேட்டி எடுத்திருந்தாங்க மீடியாக்கள்லாம். ஸோ அதை பார்க்கும்போது கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருந்தது. ஸோ ஏன் வந்து ரஜினி சாருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா ரஜினி சார் அவர் கார் விட்டு இறங்கி ஏர்போர்ட்டில் நுழையறதுக்கு முன்னாடியே வந்து மைக்கை நீட்டுறாங்க. அதான் அத்தனை பேர் வந்து அவர் வந்து ஏதோ புஷ் பண்ணுற மாதிரி வந்து நீட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நாகரீகமாக அவங்க வந்து நடந்துக்கல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது ஒரு ரசிகனா என்னுடைய கருத்து இது. ஸோ அவங்களுக்கு அது எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல. ஸோ விஷயம் என்ன அப்படின்னு பார்ப்போம். ரஜினி சார் வந்து கேட்குறாங்க, ஸோ ஆன்மீகம் எந்த அளவுக்கு முக்கியம், நீங்கள் ஆன்மீகம் வந்து அடிக்கடி அந்த பயணம் மேற்கொள்றீங்களா அப்படின் போது ஆன்மீகம் வந்து இந்தியாவுக்கு கண்டிப்பாக முக்கியம், உலகத்துக்கே ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருப்பாரு. அடுத்தது வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசியலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புதிய இந்தியா பிறக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்காக நான் பிரார்த்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிட்டார். ஸோ இதற்கு பின்னாடி ஒரு விஷயம் என்ன இருக்குன்றது நம்ம நிறைய பேர் மறந்துட்டோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஜூன் 1ஆம் தேதி இந்தியன் செகண்ட் பார்ட்டுக்கான அந்த ஆடியோ லான்ச் நடக்க போகுது. அதில் ரஜினி சார் வந்து ஒரு விஐபி கெஸ்ட்டாக வந்து அவங்க வந்து கூப்பிட போகிறாங்க லைக்கா நிறுவனம். சங்கர்ஸ் வந்து பர்சனலாகவே ரஜினி சார் கால் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்ற மாரி அவங்க சொன்னதாகவும், ஸோ ரஜினி சார் வந்து அதுக்கு எந்த விதமான ஒரு பதிலும் கூறாமல் அப்படியே வெயிட் பண்ணியிருந்திருக்காரு அப்படின்றது நம்ம பேசிட்டோம் ஆல்ரெடி. ஸோ இந்த நேரத்தில் தான் அவர் யோசிச்சிருக்காரு. ஸோ நமக்கு வந்து இன்னொரு நடுவில் ஒரு 2 வாரம் தான் டைம் இருக்குது. அதுக்கப்புறம்ட்டா லோகேஷ் கனகராஜோட படத்துக்கு போயிட்டாக்கா இந்த வருஷம் ஃபுல்லாக போயிடும். இந்த வருஷம் ஃபுல்லாக அதுக்கப்புறம்ட்டா நம்மளால இமயமலைக்கு போக முடியாது. இன்னொன்று ஒரு பக்கம் இப்போ இந்தியன் செகண்ட் பார்ட்டோடைய ஆடியோ லான்ச்சில் கலந்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெஷர் இருக்குது. பட் ஆனால் ரஜினி சார் ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை வந்து தவிர்க்கிறாரு நல்லாவே தெரியுது. பார்த்தாரு, சரி நம்ம இமயமலை கிளம்பி போயிடுவோம் அப்படின்ற மாதிரி அவர் இப்போ கிளம்பிட்டாரு. ஸோ இப்போ ரஜினி சார் இந்தியன் செகண்ட் பார்ட்டோடைய ஆடியோ லான்ச்சில் கலந்துக்க மாட்டாருன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது ஒன்று இருந்தாலும் அடுத்தது முக்கியமான விஷயம்னாக்கா ஜூன் 4ஆம் தேதி அன்னைக்கு நமக்கு இந்தியன் தேர்தலுடைய இந்தியாவோட தேர்தலுக்கான அந்த எலெக்ஷன் ரிசல்ட் வருது. ஸோ எலெக்ஷன் ரிசல்ட் வர அன்னைக்கு கண்டிப்பாக ரஜினி சார் இங்கே இருக்க போகிறதில்ல. ஸோ அவர் இமயமலை தான் இருக்க போகிறார். ஸோ அதன் மூலியமாகவும் பார்த்தீங்கன்னாக்கா தேவையற்ற சில சர்ச்சைகள்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே ஒரு ஏர்போர்ட்டுக்கு வரும்போதே இவ்வளோ கேள்வி கேட்குறாங்க இன்றைக்கி அரசியல் ரீதியாக. ஸோ அன்றைக்கி அவர் அங்கே சென்னையில் இருந்தாருனாக்கா கண்டிப்பாக சம்மந்தமே இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்த அவர் வந்து கிளப்பி விடுவாங்க. ஸோ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்காகவே ரஜினி சார் ரெண்டுத்தையும் பிளான் பண்ணாரு. ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்ற மாதிரி முடிச்சுட்டு அவர் கிளம்பிட்டார். இருப்பேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.